இயக்குனர் குகன் சக்கரவர்த்தி இயக்கத்தில் மாதா பிதா பிலிம்ஸ் ஃபேக்டரி தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் வங்காள விரிகுடா குறுநீல மன்னன். இந்த படத்துல அனிலா ஷேக், குகன் சக்கரவர்த்தி மற்றும் பலர் நடித்துள்ளனர். குகன் சக்கரவர்த்தி படத்திற்கு இசையமைத்துள்ளார். வங்காள விரிகுடா குறுநீல மன்னன் படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் ஈவென்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
ஆக்சுவலி இந்த லிமிட்லெஸ் குகன் நம்ம சொல்லலாம். ஏன்னா நம்ம வந்து வீட்டில் வந்து நம்ம சமைக்கும் போது கூட பார்த்தீங்கன்னா சாம்பார் வைக்கும்போதோ இல்லை குழம்பு வைக்கும்போதோ உப்போ காரமோ கம்மியாகலாம். ஆனால் வந்து அவர் எல்லாத்தையுமே வந்து கலந்து பண்ணியிருக்காருன்னா ஒரு டைரக்ஷன், ஃபோட்டோகிராஃபி, மியூசிக்கு, சிங்கிங்கிறது it is not a ஜோக்குங்க. ஏன்னா ஒரே ஒரு ஆள் வந்து எல்லாத்தையும் பண்ணுறதுங்கிறது வந்து பெரிய மிகப்பெரிய சாதனை. அது எனக்கு என்ன வருத்தமாக இருக்குன்னா, நம்ம பத்திரிகையாளர்களால் நம்மளாம் யாருன்னு தெரியல, நம்மளாம் வந்து அவங்களுக்குலாம் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தர மாட்டேங்கணும், வெளியே கொண்டு வர மாட்டேங்கணும். ஏன்னா இவர் இந்த மாதிரி கலைஞர்கள்லாம் நம்ம வெளியே கொண்டு வரணும். வெளியே கொண்டு வந்தால் தான் நம்மளுக்கு தெரியும். Because அவர் இது மட்டும் இல்லை, அவருக்கு இருக்க வேண்டிய இதை விட நிறைய திறமைகள் இருக்கிறது. இது வந்து நம்ம என்கரேஜ் பண்ணாதான் அவர் திறமை வெளியே வரும். ஸோ அதனால் வந்து குகனுக்கு இந்த படத்துக்கான வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொண்டு அமர்கிறேன். Thank you.
இந்த வங்காள விரிகுடாவுடைய 21 ஸ்கிரிப்டை வச்சு பண்ணியிருக்கிறாருன்னா, அவர் எப்படி இந்த சினிமாவில் பாக்யராஜி ராஜேந்திரர்களெல்லாம் எப்படியெல்லாம் அவங்க வளர்ந்தார்களோ உழைப்பை போட்டு, அதுபோல இன்றைய காலகட்டத்தில் குகன் சக்கரவர்த்தி வெற்றி பெற்றிருக்கிறார் என்பதுதான் எனக்கு மிகப்பெரிய பொருத்தமாக அமையும்.